நான் அவரை கண்ட பொழுது செத்தவனை போல
அவருடைய பாதத்தில் விழுந்தேன்.
இப்ப காண்ற இயேசு அவர் உலகத்துல இருக்கும்போது கண்ட இயேசு கிடையாது. இப்ப அவர் பரலோகத்துல காண்கிற இயேசு இந்த உலகத்தில் இருந்தவரை போல இப்ப இல்ல. இப்ப அவரால் மார்புல சாய முடியாது. அவரை பார்த்த உடனே பயத்துல அவர் செத்தவனை போல அவருடைய காலில் விழுந்தார். இதே இயேசு கூட உண்டவர், உறங்கினவர், பல மணி நேரங்கள் அவரோடு கூட பயணித்தவர். இப்படிப்பட்டவர் இன்னைக்கு இயேசுவை வேற ரகத்துல பாக்குறாரு. அவரே செத்து போனவரை போல என்ன பண்ணிட்டாராம், விழுந்துட்டாரு. இப்ப இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். இவ்வளவு பரலோகத்துல மகிமையா இருந்த இயேசுதான் உங்களுக்காக இந்த மகிமையை திறந்து எங்க வந்தாரு? சூரியனை போல முகம் கொண்டிருக்கிற பிரகாசம் உள்ள என் ஆண்டவர் தான் மனுஷர்களால் முகத்திலே காரி உமிழப்பட்டார். கண்களில் அக்கினியை போல பார்வையை கொண்டவர் தான் அநேக கண்களுக்கு முன்பாக அற்பமாய் எண்ணப்பட்டார். தன்னுடைய கால்களிலே நிலைத்தன்மை கொண்ட வெண்கலத்தை போல் இருக்கிற ஆண்டவர் தான் சிலுவையை தூக்கி கொண்டு போன பொழுது தடுமாறியது. காலத்திற்கு கடந்தவர் என்கிற வெளிப்பாட்டை உடையவர் 33.5 வருட காலத்திற்குள்ளாக அவருடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டியதாயிற்று. நம்ம நினைக்கிறோம் சாதாரணமா யாரோ குழந்தையா வந்துட்டாங்கன்னு. அவர் அதிகாரம் படைத்தவர். ஆனால் அந்த அதிகாரம் படைத்த அந்த ஆண்டவர் இந்த உலகத்தில் உள்ள அதிகாரத்தினாலே அவர் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பு எழுதப்பட்டது. இவர் நியாயம் தீர்க்கிறவர். ஆனால் இவரையோ எவனோ ஒருத்தன் நியாய தீர்ப்புக்குள்ளாக உட்படுத்தப்பட வேண்டிய காலத்திற்கு நேராக இயேசு தன்னை இந்த உலகத்திலே அர்ப்பணித்தார். எங்க இயேசுவை இப்ப காண்ற விதமும் இயேசு உலகத்துல இருந்த விதமும் என்ன கிடையாது, சம்பந்தமே இல்லை. இந்த இயேசுட்ட போய் நீங்க எதுக்காக இந்த கோலம்னு கேட்டா ஒரே வார்த்தை சொல்லுவாரு, அது உங்களுக்காகவும் எனக்காகவும். ஒன்று, இந்த ஆண்டவர் இப்படித்தான் இருக்க வேண்டியவர், இப்படித்தான் இருந்தவர், அவர் குழந்தை ரூபத்தில் வந்தார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த வெளிப்படுத்தின விசேஷம் என்றொன்றை கற்றுக் கொடுக்கிறது. திரும்ப சந்திக்க போகிற ஆண்டவர் இதே ரூபத்திலேயே இருக்கிறார். நீங்கள் நினைக்கிறபடி அவர் குழந்தையாய் உங்களோடு கூட திரும்ப வரப்போவது இல்லை. அன்பின் நேசத்தோடு கூட திரும்ப உங்களை அரவணைக்க போவது இல்லை. மிகுந்த ஒரு கனிவை எதிர்பார்த்து இருக்கிற உங்களுக்கு கனிவை கொடுக்க போவது இல்லை. இனி ஒரே ஒரு காரியம், அவர் இனி புரளுவதில்லை. அவருடைய கால்கள் உங்களுக்காக தடுமாற போவது இல்லை. நிலைத்து நின்று அவர் நியாயம் தீர்க்க போகிறார்.